Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சொல்கிறது பாருங்க. ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது. அழகான அவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அழகான ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது பாருங்க. எப்படி பாத்தீங்க, மலைகளே விலகினாலும் அல்லேலூயா, பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் இயேசு ஆண்டவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாமல் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்கள் மேல் மனதுருகி கொண்டிருக்கிறாருங்க. அல்லேலூயா. அப்ப நீங்க கலங்காதீங்க. மனதுருகிற தேவன், மலைகள் கூட விலகலைன்னா பர்வதம் கூட நிலை பெயர்ந்தலாங்க, ஆனா அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாமல் காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லைங்க. அப்ப அவருடைய கிருபை நம்மளோடு இருக்கணும்னா ஆண்டவரை அறிந்திருக்க வேண்டும். அவர் நமக்கு தெரிந்திருக்கணும். நம்மை அவருக்கு தெரியணும், அவர் நம்மை தெரிந்திருக்கணும். அல்லேலூயா. அப்பொழுது அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாமல் கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா 55வது அதிகாரம் 3வது வசனம் சொல்கிறது பாருங்க, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்துல வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. நல்லா பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. இந்த வசனத்தை முன்னாடி பார்த்தோம், மலைகள் கூட விலகி போகிறோம். ஆனா இங்கே பாருங்க, அந்த ஏசாயா 55:3 பாருங்க, உங்கள் செவியை சாய்த்து, என்னன்னா செவியை யார் பக்கம் சாய்க்க சொல்லுகிறார்? இயேசுவின் பக்கம் சாய்த்து என்னிடத்திலே வாருங்கள், இயேசுவினிடத்திலே வாருங்கள், வாருங்கள். வருகிறது மாத்திரம் நீங்க இல்ல, கேளுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அல்லேலூயா. பிழைக்க வேண்டுமேனா ஆண்டவரிடத்துல வர வேண்டும். அல்லேலூயா. அப்ப ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. இப்ப நித்திய உடன்படிக்கை என்னன்னு தெரியுங்களாங்க? ஒரு உடன்படிக்கை என்னன்னா, இப்போ நீங்க பாருங்க, நம்முடைய உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் இப்ப எங்களுடைய பிள்ளைகள், எங்களுக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் தான். அப்ப முதல்ல என்ன செய்யறோம்னா நிச்சயிக்கிறோம். இந்த பிள்ளைகள் மணவாளன் மணவாட்டியை நிச்சயிக்கிறோம். அது ஒரு உடன்படிக்கை. அல்லேலூயா. இப்ப இது என்னென்ன உடன்படிக்கை என்னன்னா, இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகிற ஒரு உடன்படிக்கை.
அப்ப மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நம் மணவாட்டியாய் பறந்து செல்ல வேண்டும். அந்த உடன்படிக்கை. அல்லேலூயா. அப்ப அவருடைய ஞானஸ்தான உடன்படிக்கை. அல்லேலூயா குறிக்கிறது. அப்ப நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துகிற தேவனா இருக்கா. அப்ப நாம என்ன செய்யணும்னா செவியை இயேசு பக்கம் சாய்க்க வேண்டும். அல்லேலூயா. இப்ப அவரிடத்துல வர வேண்டும். வந்தா தான் கேட்க முடியும் இயேசுவின் பிள்ளைகளா. அல்லேலூயா. அப்பொழுது உங்களுக்கு ஆத்துமா பிழைக்கும். அல்லேலூயா. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதுக்கு அருளின கிருபையை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.